வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். உச்சநீதிமன்றம் சில நாட்களுக்கு முன்பாக ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க, ஒரு உத்தரவை வெளியிட்டாங்க. ஒட்டுமொத்த மத்திய அரசாங்கம் இப்ப கடும் கோபம் விட்டுருக்காங்க அந்த உத்தரவை பார்த்து. என்ன தெரியுமா, தமிழக அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் தமிழக ஆளுநர் ரவி அவர்களுக்கு எதிராக கேஸ் போட்டிருந்தாங்கல்ல, அந்த கேஸ்ல உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க தெரியுமா? தமிழக சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி, ஒரு மசோதாவை நிறைவேற்றி அதை கவர்னருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வச்சா கவர்னர் அதுக்கு ஒப்புதல் தெரிவிக்கணும், நீண்ட காலம் அதை நிறுத்தி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சா அது சட்ட விரோதம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு கவர்னர் குடியரசுத் தலைவருக்கு தமிழக சட்டப்பேரவையில், ஒரு மாநிலத்துடைய சட்டப்பேரவையில் நிறைவேற்றிய தீர்மானத்தை கவர்னர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாரு அப்படின்னா 3 மாசத்துக்குள்ள குடியரசுத் தலைவர் அதுக்கு ரியாக்ட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மசோதா ஆட்டோமேட்டிக்காக சட்டமாக மாறிடும் அப்படிங்கிற இந்த ரீதியில உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. இந்த தீர்ப்புக்கு இந்தி கூட்டணி இப்போ கொண்டாடி இருக்காங்க. இப்போ மத்திய அரசாங்கம் என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பு, இந்த உத்தரவுக்கு எதிராக இந்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்யக்கூறி விரைவில் ஒரு மனு தாக்கல் செய்ய போறாங்க சுப்ரீம் கோர்ட்ல மத்திய அரசாங்கம். ஒன்று. ரெண்டாவது, குடியரசுத் தலைவருக்கு டைரக்ஷன் காட்டுறாங்க உச்சநீதிமன்றம். 3 மாசம் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விதிச்சிருக்காங்க. நம்ம நாட்டிலேயே ஹையஸ்ட் அத்தாரிட்டி யாரு? குடியரசுத் தலைவர். அவங்களுக்கு அப்புறம் தான் எல்லாரும் வருவாங்க. கோர்ட்டெல்லாம் அவங்களுக்கு அப்புறம் தான். குடியரசுத் தலைவர் எந்த கோர்ட்டுக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் கிடையாது. குடியரசுத் தலைவருக்கு அந்த அதிகாரம் இருக்கு. அதே மாதிரி தான் கவர்னருக்கும். கவர்னரும் எந்த கோர்ட்டுக்கும் அவங்க வந்து பதில் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ கவர்னருக்கே அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு எப்படி காலக்கெடு நிர்ணயிக்க முடியும்? 3 மாசத்துக்குள்ள இதை குடியரசுத் தலைவர் பண்ணணும் அப்படிங்கிற இந்த உத்தரவை, இந்த ஆர்டரை போடக்கூடிய அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு யார் கொடுத்தது அப்படின்னு ஒரு பெரிய டிபேட் நடந்துட்டு இருக்கு. அதனால மத்திய அரசாங்கம் கூடிய விரைவாக இந்த விவகாரத்தில் ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வர போறாங்க இந்த உச்ச நீதிமன்றத்துடைய இந்த உத்தரவுக்கு எதிராக அப்படிங்கிற ஒரு அப்டேட் வெளிவந்திருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் இருக்காருல்ல, அவரு நேற்று சில விஷயங்கள் பேசியிருக்காரு. இது ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. குறிப்பா இந்தி கூட்டணியை கதற விட்டிருக்காரு ஜெகதீப் தன்கர். அவர் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, குடியரசுத் தலைவருக்கு உத்தரவு போட நீங்க யாரு? சுப்ரீம் கோர்ட்டு. நீங்க என்ன சூப்பர் நாடாளுமன்றமாக செயல்படுறீங்களா? உங்களுக்கு நினப்பா சூப்பர் பார்லிமெண்ட் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு நினப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதீப் தன்கர் கேள்வி எழுப்பியிருக்காரு. ரெண்டாவது, ஆர்டிகல் 142 பத்தி ஜெகதீப் தன்கர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த ஆர்டிகல் 142 அப்படிங்கிறது அரசியல் ஜனநாயகத்திற்கு எதிராக ஒரு அணு ஆயுதமாக மாறி உள்ளது அப்படின்னு ஜெகதீப் தன்கர் குறிப்பிட்டிருக்காரு. அது என்னப்பா ஆர்டிகல் 142? உச்ச நீதிமன்றத்துக்கு ஸ்பெஷல் பவர் கொடுக்கக்கூடிய அந்த ஆர்டிகல் தான் ஆர்டிகல் 142. இந்த ஆர்டிகல் 142 பயன்படுத்தி சுப்ரீம் கோர்ட்டு அவங்களுடைய லிமிட்டை கிராஸ் பண்றாங்க அப்படிங்கிறத ஜெகதீப் தன்கர் மறைமுகமாக குறிப்பிட்டிருக்காரு. அப்போ இந்த ஆர்டிகல் 142 அரசியல் ஜனநாயகத்திற்கு எதிராக ஒரு அணு ஆயுதமாக மாறி உள்ளது. அதனால இந்த ஆர்டிகல் 142 சீரமைக்க வேண்டியது அத்தியாவசியம் அப்படின்னு துணை குடியரசுத் தலைவர் பேசியிருக்காருங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த அவசர சட்டம் ஜுடிஷியரியை ரீஃபார்ம் பண்றதுக்கான ஒரு சட்டம் அப்படின்னு சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. கிரண் ரிஜிஜு சொல்றாரு, லா மினிஸ்டர், ஜுடிஷியரிக்குள்ளே நாங்கள் எதுவும் இன்டர்ஃபியர் ஆகலை, நாங்கள் தலையிடலை, அதே மாதிரி நீங்களும் எங்களுடைய விஷயத்தில் தலையிட மாட்டீங்க நான் நம்புகிறேன். ஏன்னா அப்படி தான் இருக்கணும். Judiciary should not interfere into the executive அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூலே இருக்குது. அப்போது முறையாக பாராளுமன்றத்தில் ஓட்டெடுப்பு ஒரு மசோதாவை எப்படி கொண்டு வராங்க? ஓட்டெடுப்பு நடத்தி ஃபஸ்ட்டு விவாதம் நடத்தி பிறகு ஓட்டெடுப்பு நடத்தி ஒரு மசோதாவை கொண்டு வராங்க. அந்த மசோதாவை குடியரசுத் தலைவர் ஒப்புதல் தெரிவித்த பிறகு அதை சட்டமாக மாற்றுறாங்க. அப்போது பார்லிமெண்ட்ல ஒரு சட்டம் கொண்டு வரப்படுது அப்படின்னா அதில் தலையிடக்கூடிய அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கிடையாது. இதுதான் உண்மை. இப்போ நீங்கள் ஒரு லாஜிக் பாருங்களேன். இப்போ தமிழக சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை கவர்னருடைய ஒப்புதலுக்கு அவங்க அனுப்புறாங்க. கவர்னர் அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும், இல்லைன்னா குடியரசுத் தலைவரும் 3 மாசத்துக்குள்ள அதுக்கு வந்து டிசிஷன் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா அது சட்டமாக மாறிடும் அப்படின்னு கோர்ட்டு சொல்றாங்க. அப்போ மாநில சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானம் கவர்னருடைய ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டு கவர்னர் ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னா அது சட்ட விரோதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டு இந்திய பாராளுமன்றத்தில் மக்களவை மாநிலங்களவை 2 அவையிலையும் ஒரு மசோதா விவாதிக்கப்பட்டு பிறகு 2 அவையிலையும் ஓட்டெடுப்பு நடத்தி அந்த ஓட்டெடுப்புல 2 அவையிலையும் ஒரு மசோதா வெற்றி அடைஞ்சு பிறகு குடியரசுத் தலைவர் அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்து அதுக்கு பிறகு சட்டமாகுது. அந்த சட்டத்துக்குள்ள போயிட்டு இதுக்கு தடை இதுக்கு தடை அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் எப்படி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துச்சு அப்படின்னு பாஜகவினர் கேள்விகள் எழுப்புறாங்க. இப்போ வக்ஃபு சட்ட திருத்த மசோதா இம்ப்ளிமெண்ட் ஆயிருச்சுல, இப்போ சுப்ரீம் கோர்ட்டு அந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாக்குள்ள போயிட்டு சில விஷயங்களை வந்து நிப்பாட்டி வைக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. ஆக மொத்தம் மோடி பல ரீஃபார்மை வந்து கொண்டு வந்து இருக்காரு, பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்து இருக்காரு. இது எல்லாத்தை விட முக்கியமான சீர்திருத்தம் ஜுடிஷியரி சீர்திருத்தம். நீதித்துறையில சீர்திருத்தத்தை கொண்டு வரணும். நீதித்துறை எக்ஸிகியூட்டிவ் டிசிஷனுக்குள்ள இன்வால்வ் ஆகக்கூடாது. இப்போ எக்ஸிகியூட்டிவ் selection, PM selection, prime minister selection, இல்லை ஒரு தேர்தலில் முறைகேடு அப்படின்னா நீதிமன்றம் தலையிடலாம், தலையிட்டு தான் ஆகணும். கவர்மெண்ட் ஏதாவது ஒரு ரூல் கொண்டு வராங்க, அந்த ரூல்னால அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படுதா அப்படின்னா ஜுடிஷியரி நடவடிக்கை எடுக்கலாம், உத்தரவு பிறப்பிக்கலாம். இல்லை அந்த பிரியாம்பிள் இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்கு எதிராக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா ஜுடிஷியரி இன்வால்வ் ஆகலாம். அது எல்லாத்தையும் விட்டுட்டு நார்மலாக சென்ட்ரல் கவர்மெண்ட் போடக்கூடிய இந்த சட்டத்திட்டங்கள் இதில் ஜுடிஷியரி உள்ள வந்து நுழைஞ்சு இந்த சட்டத்தில் இதை வந்து நிறுத்தி வைக்கிறோம் அதை நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் ஜுடிஷியரிக்கு இல்லை. ஏன்னா ஒரு சட்டம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால் முறையாக வாக்கெடுப்பு நடத்தி ஒரு சட்டம் அமலுக்கு வருது. அதில் ஜுடிஷியரி தலையிடக்கூடிய அதிகாரம் இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. நிறைய பேருடைய கருத்து அப்படி தான் இருக்கு. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஜெகதீப் தங்கர் ஆர்டிகல் 142 நீதிமன்றத்துக்கு ஜுடிஷியரிக்கு ஸ்பெஷல் பவர் கொடுக்கக்கூடிய ஆர்டிகல் 142 சீரமைக்கணும் அப்படின்னு ஜெகதீப் தங்கர் குறிப்பிட்டிருக்காரு. இதெல்லாம் பெரிய டாக் ஆஃப் the நேஷனாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.